அனைவருக்கும் வணக்கம். எல்லாருமே எக்ஸாமுக்கு ரொம்ப தீவிரமாக படிச்சுக்கிட்டு இருப்பீங்க. பட் இனிமே என்ன ஆகும், அதாவது இந்த எக்ஸாம் நெருங்க நெருங்க என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்குள்ளே வந்து இந்த நெகட்டிவ் தாட்ஸ் வந்து அதிகமாகும். நெகட்டிவ் தாட்ஸ்னால் ஒன்றும் இல்லை, எதிர்மறை எண்ணங்கள். என்ன ப்ரோ இங்கிலீஷில் சொன்னது அப்படியே தமிழில் சொல்கிறீங்க அப்படின்னு நினைக்க வேணாம். நெகட்டிவ் தாட்ஸ்னால் ஒன்றும் இல்லை, கொஷின் பேப்பர் டஃப்பாக இருந்தால் என்ன பண்ணுறது, கஷ்டமான கொஷின் வந்தால் என்ன பண்ணுறது, குறிப்பாக தமிழ் கொஷின்ஸ் எப்படி இருக்க போகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யாராக இருந்தாலுமே அவங்க கம்ப்ளீட் பண்ணாத சில டாபிக்ஸ் இருக்கும், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி அவங்க படிக்காத டாப்பிக்லேருந்து கொஷின் வந்தால் என்ன பண்ணுறது, இந்த மாதிரி நம்மளால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நாம் நெகட்டிவாக யோசிப்போம். இந்த மாதிரி நம்ம தொடர்ந்து நெகட்டிவாக யோசிக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்குள்ள ஒரு பயம் வரும். அந்த பயம் அப்படியே கொஞ்சமாக பதற்றமாக மாறும். ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா சில பேரால் வந்து நைட்டில் சரியாக தூங்க முடியாது. இதுதான் உங்கள் மைண்டுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். எப்படியாவது இந்த டைம் வந்து நம்ம வேலை வாங்கிடணும் அப்படின்னு தோணும். அப்படி தோணும் போது அடுத்த செகண்ட் என்ன தோணுன்னா, கொஷின் பேப்பர் எப்படி இருக்குமோ, நம்மளால் சரியாக எழுத முடியுமா, ஸோ இந்த மாதிரி வந்து கொஞ்சம் நெகட்டிவான தாட்ஸ் வந்து கண்டிப்பாக வரும். ஓரளவுக்கு உங்களுக்கு நெகட்டிவான தாட்ஸ் இருக்கிறது தப்பு கிடையாது. எக்ஸாம் பற்றி லைட்டாக ஒரு பயம் இருக்கிறது தப்பே கிடையாது. அது எல்லாருக்குமே இருக்கும், எனக்கும் இருந்தது. ஈவன் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுப்பாங்க இல்லையா, அவங்களுக்குமே அந்த ஒரு பயம் இருக்கும், அது தப்பு கிடையாது. பட் அதை வந்து நம்ம ஒரு கண்ட்ரோலில் வச்சுக்கணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ வந்து நம்ம எக்ஸாம் ஹால் போயிட்டு கொஷின் பேப்பரை பார்த்துட்டு நம்ம லைட்டாக பதற்றமானா அது கூட தப்பு இல்லை. ஆனால் எக்ஸாமுக்கு போகிறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி நெகட்டிவாக யோசித்து எக்ஸாமுக்கு போகிறதுக்கு முன்னாடியே நம்ம ரொம்ப பதற்றமாக போனோம்னு வச்சுங்களேன், நம்மளுடைய வெற்றியை நாமளே தடுக்கிறோம் அப்படின்னு அர்த்தம், சரிங்களா? ஸோ அப்போ என்ன பண்ணுறது, என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான். ஒரு சில விஷயங்களை நாம் புரிஞ்சிக்கணும். முதல் விஷயம் என்னன்னா, காம்படிட்டிவ் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும், போட்டித் தேர்வுகளை பொறுத்த வரைக்கும் 100% எல்லாத்தையும் படிச்சுட்டேன் அப்படின்னு யாராலையும் சொல்ல முடியாது. அந்த மாதிரி யாருமே இருக்க முடியாது. நீங்கள் எவ்வளோ படித்தாலும் சரிதான், அதை தாண்டி படிக்க வேண்டிய விஷயங்கள் நிறையா இருக்கும், சரிங்களா? ஸோ அப்போ 100% நான் எல்லாமே முடிச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி யாருமே கிடையாது. இதை ஃபஸ்ட் நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். அதே மாதிரியே நான் எப்போதுமே சொல்கிறது தான், நீங்கள் ஒரு 70% அளவுக்கு படித்தாலே போதும், கண்டிப்பாக வந்து கிளியர் பண்ணிடலாம். அதுவும் இது ப்ரிலிம்ஸ் தான், சரிங்களா? 1:10 ரேஷியோவில் எடுக்க போகிறாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் 70% அளவுக்கு படிச்சிருந்தாலே கிளியர் பண்ணிடலாம். பட் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தெரிஞ்ச கொஷின் எதையும் நீங்கள் தப்பாக ஆன்சர் பண்ணிடக்கூடாது. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். தெரியாத கொஷினை விட்டுருங்க, அதை பற்றி நீங்கள் கவலைப்படவே தேவையில்லை. தெரிஞ்ச கொஷினுக்கு கரெக்டாக ஆன்சர் பண்ணணும் அப்படிங்கிறது மட்டும்தான் உங்கள் மைண்டில் இருக்கணும். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெகட்டிவாக யோசிக்கிறதுக்கு பதிலாக கொஞ்சம் பாசிட்டிவாக யோசிங்க. சரிங்களா? இனிமேல் என்ன பண்ணுறீங்கன்னா, டெய்லி வந்து நான் சொல்கிறத ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் படித்தது தான் எக்ஸாமில் வரும் அப்படின்னு முதல்ல நீங்கள் நம்புங்க. சரிங்களா? நான் படிக்கிறது தான் எக்ஸாமில் வரும், அதே மாதிரி கொஷின் ஈஸியாக தான் கேட்பாங்க அப்படின்ட்டு உங்களுக்கு நீங்களே டெய்லி சொல்லிக்கோங்க. உங்கள் மனசுக்குள்ளேயே கூட சொல்லிக்கோங்க. பட் இதை வந்து நீங்கள் உறுதியாக நம்பணும். நான் படிக்கிறது தான் எக்ஸாமில் வரும், கண்டிப்பாக இந்த டைம் நான் கிளியர் பண்ணிவிடுவேன், கொஷின் கண்டிப்பாக ஈஸியாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி டெய்லி உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கோங்க. அந்த நெகட்டிவ் தாட்ஸை உங்களுக்குள்ளே கொண்டு வராதுங்க. சரிங்களா? ஸோ அப்படி நீங்கள் யோசிக்கும் போது கொஞ்சம் எப்படி யோசிச்சிருங்க. எப்போல்லாம் உங்களுக்கு கொஷின் பேப்பர் எப்படி இருக்குமோ அப்படின்னு தோணுதோ அப்போல்லாம் கொஷின் பேப்பர் ஈஸியாக தான் இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கோங்க. அதே மாதிரி கண்டிப்பாக நீங்கள் படித்தது தான் வரும்னு நம்புங்க. சரிங்களா? நான் திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் 100% சிலபஸை கம்ப்ளீட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் 70% முடிச்சிருந்தா கூட கண்டிப்பாக நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ அதுக்காக தான் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த மாதிரி நெகட்டிவ் தாட்ஸை உங்களுக்குள்ளே கொண்டு வராதீங்கன்னு சொல்கிறேன். எதுக்காக நான் திரும்ப திரும்ப இதையே சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பேருக்கு நான் சொல்கிறது போரிங்காக கூட இருக்கும். ஆனால் எதனால் இந்த அளவுக்கு நான் அதை அழுத்தமாக சொல்கிறேன்னா, நீங்கள் பாசிட்டிவ் மைண்ட் செட்டோட போனீங்கன்னு வச்சுங்களேன், எந்த கொஷினுக்கும் தப்பாக ஆன்சர் பண்ண மாட்டீங்க. அதாவது நீங்கள் படித்த எந்த கொஷினுக்கும் கண்டிப்பாக தப்பாக ஆன்சர் பண்ண மாட்டீங்க, எல்லாத்தையுமே கரெக்டாக ஆன்சர் பண்ணிடுவீங்க. படிக்காத கொஷினாக இருந்தால் கூட அதை யோசித்து பார்க்குறதுக்கு ஓரளவுக்கு உங்களுக்கு என்ன சொல்கிறது, நீங்கள் ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட்டோட இருந்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா யோசிக்க முடியும். தெரியாத கொஷினை கொஞ்சம் நல்லா யோசிக்க முடியும். தெரியாத கொஷினுக்கு கரெக்டாக ஆன்சர் பண்ணுறதுக்கு ஓரளவுக்கு வாய்ப்பு இருக்கும். இதே நீங்கள் நெகட்டிவ் மைண்ட் செட்டோட போனீங்கன்னா என்ன ஆகும்னா, நீங்கள் நல்லா படித்த கொஷின் உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச கொஷினை கூட நீங்கள் தப்பு பண்ணுவீங்க. சரிங்களா? ஸோ அதனால தான் இந்த விஷயத்தை நான் இவ்வளோ ஒரு முக்கியத்துவம் கொடுத்து சொல்கிறேன். எப்போதுமே நெகட்டிவ் மைண்ட் செட் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, நம்மளை வந்து யோசிக்க விடாது. சரிங்களா? நம்மளை வந்து ஒரு பதற்றத்துக்கு உள்ளாக்கிறோம். அதனால் நம்மளால் வந்து கரெக்டாக யோசிக்க முடியாது. அப்போ தெரியாத கொஷினை விட்டுருங்க. நீங்கள் நெகட்டிவ் மைண்ட் செட்டோடு இருந்தீங்கன்னா தெரிஞ்ச கொஷினுக்கே வந்து உங்களால் கரெக்டாக ஆன்சர் பண்ண முடியாது. ஸோ அதனால் இன்னும் இருக்கிற இந்த கொஞ்ச நாளில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, படிக்கிறது எந்த அளவுக்கு முக்கியமோ அதை விட உங்கள் மைண்ட் செட் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. படிக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் நீங்கள் டெய்லி வந்து உங்களை நம்புங்க, உங்களை நீங்களே மோட்டிவேட் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு நீங்களே சில விஷயங்களை சொல்லிக்கோங்க. குறிப்பாக வந்து கொஷின் பேப்பர் ஈஸியாக தான் இருக்கும், நான் படித்த கொஷின் தான் வரும், கண்டிப்பாக இந்த டைம் நான் கிளியர் பண்ணிடுவேன் அப்படின்னு உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கோங்க. எந்த காரணத்தை கொண்டும் யார் சொல்கிறதையும் வேணாம், அதுக்குள்ளெல்லாம் நம்ம போக வேணாம். எந்த காரணத்தை கொண்டும் நெகட்டிவ் தாட்ஸ் வந்து உங்களுக்குள்ளே வர விடாது. சரிங்களா? முழுக்க முழுக்க உங்களை நம்புங்க. நீங்கள் படித்தது தான் வரும், நீங்கள் படித்தது தான் வரும், கண்டிப்பாக இந்த டைம் கிளியர் பண்ணிடுவீங்க. ஸோ இதை மட்டும் உங்கள் மைண்டில் இப்போதைக்கு ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து வர அனைத்து நாட்களிலும் இது மட்டும்தான் உங்கள் மைண்டில் இருக்கணும். All the best.